எந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் நல்லதுன்னு தெரியுமா? ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள் சிவனை வழிபட நன்மை உண்டாகும். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணரை வழிபட நன்மை உண்டாகும். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்கள் முருகனை வழிபட நன்மை உண்டாகும். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்கள் நரசிம்மரை வழிபட நன்மை உண்டாகும். மே மாதத்தில் பிறந்தவர்கள் பரசுராமரை வழிபட நன்மை உண்டாகும். ஜூன் மாதத்தில் பிறந்தவர்கள் பிரம்மாவை வழிபட நன்மை உண்டாகும். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் அம்மனை வழிபட நன்மை உண்டாகும். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவர்கள் விஷ்ணுவை வழிபட நன்மை உண்டாகும். செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயரை வழிபட நன்மை உண்டாகும். அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் காளியை வழிபட நன்மை உண்டாகும். நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நன்மை உண்டாகும். டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் ராமரை வழிபட நன்மை உண்டாகும்.